அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மூணு பெட்ரூம் வந்துடும். மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை கோமதிபுரத்துக்கு பக்கத்தில் வரும். தண்ணி வசதி இருக்குது. கரண்ட்டு எல்லாமே தனி தான், செப்பரேட்டாக இருக்குது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக கொடுக்கப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடோட லொக்கேஷன் வந்து மதுரை கோமதிபுரம். மூணு பெட்ரூம் வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். பைக் பார்க்கிங் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது வீட்டில். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு.